ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அது சின்ன ரொட்டீன் vlog தான். மத்தியானம் சமைச்சு சாப்பிட்டுட்டு கடைக்கு போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் வச்சுருக்கோம். இது ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த பிளான் தான். இன்றைக்கி தான் எங்களுக்கு கொஞ்சம் டைமும் செட் ஆனுச்சு. மத்தியானம் என்ன சமைக்கலாம்னு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப நிறைய சுண்டைக்காய் இருந்தது. இது வந்து நாங்கள் சுண்டைக்காய் சாப்பிட்டுட்டு இந்த அரிஞ்சோடனே நம்மளுக்கு அந்த வீணாக போன சுண்டைக்காய்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் சும்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் காம்பவுண்டு பக்கத்தில் போட்டு வச்சா அது நல்லா கொஞ்சம் நல்ல செடியாக வளர்ந்துருச்சு. அதில் பாருங்கள் எவ்வளோ சுண்டைக்காய் இருக்குன்னு. இப்போ அது சுண்டைக்காய் வந்ததுலேருந்து சுண்டைக்காய் பொரியல், சுண்டைக்காய் சாம்பார், சுண்டைக்காய் புளிக்குழம்பு அந்த மாதிரி தான் வச்சுட்ருக்கோம். சரி, அதுதான் இன்றைக்கி சுண்டைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு மிளகு குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய இருந்தது சுண்டைக்காய். முத்து சுண்டைக்காய்லாம் குழம்புல போட்டுட்டு கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் பொரியலில் போடலாம் அப்படின்ட்டு நல்லா ஒரு பிக்கிற ஸ்டேஜில் இருக்கிறது எல்லாத்தையுமே பிச்சுட்டேன் அன்னைக்கு. நான் சுண்டைக்காய் பிச்ச நேரம் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து முருங்கைக்கீரை அவங்க மரம் வந்து வெட்டினாங்கன்னு சொல்லிட்டு நிறைய இருந்ததுன்னு கொடுத்தாங்க. முருங்கைக்கீரை பொறுத்த வரைக்கும் நம்ம அன்றைக்கி ஒடிச்ச அன்னைக்கே செஞ்சாதான் நல்லாயிருக்கும். அதனால சுண்டைக்காயை வச்சுட்டு முருங்கைக்கீரையை வந்து பொரியல் பண்ணால் மிளகு குழம்புக்கு நல்லா இருக்கும்னு அதை பொரியல் பண்ண ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தோம். டக்குன்னு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா சீக்கிரமாக போனால் சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்ட்டு. நம்ம ரெடி ஆகுறது பெரிய விஷயமே இல்லை. நம்ம எங்கேயாவது ரெடி ஆகலைன்னா பாப்பாவுக்கு வந்து அவள் சொல்கிறதெல்லாம் செஞ்சு விடணும். அவள் நினைக்கிற புட்டு, அவள் நினைக்கிற ட்ரெஸ்ஸு எல்லாமே அவளோட இஷ்டம்தான். அவளை ஃபுல்லாக மேக்கப் போட்டதுக்கப்புறம் தான் நம்ம கிளம்ப முடியும். நான் பாப்பாவுக்கு எப்போதுமே எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெஸ்ஸு, வைப்ஸு எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா பாப்பா வந்து கண்டிப்பாக ஸ்நாக்ஸு வேணும்னு கேட்பா. பைக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 2 பிஸ்கட் போட்டிருக்கான், <laughs> டார்க் ஃபேண்டசி. அதை போட்டு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக அந்த சாக்லேட் வந்து உள்ள இருக்கும் இல்லையா, அதை உழுவு விட்டுருவா. அதை துடைக்கிறதுக்கு வைப்ஸு. எப்போ போனாலுமே பாப்பாவுக்குன்னு தனியாக லக்கேஜ் இருக்க வேண்டியதாக இருக்கும். கடைக்கு எதுக்கு போகிறோன்னா, ரொம்ப நாளாக அம்மாவுக்கு ஒரு பீரோ வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. அதுக்கு தான் டக்குன்னு கிளம்பிட்டோம். தோணும் போதே நம்ம செஞ்சிடணும். இதுவே வந்து ரொம்ப நாளாக தட்டி தட்டி போயிட்டு இன்றைக்கி தான் அதுக்கு டைம் கிடச்சிதுன்னு பார்த்துக்கோங்களேன். அம்மா வந்து வேணாம் வேணாம்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. வீட்டில் நிறையா கபோர்டு இருக்குது, இருந்தாலும் அம்மாவுக்கு தனியாக அவங்களோட திங்ஸ் மட்டும் வச்சுக்கிற மாதிரி பீரோவாக வாங்கிடுவோம் அப்படின்ட்டு தான் ஒரு ஐடியாவில் இருந்துட்டு இருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கபோர்டில் வந்து பசங்க என்னோடது எல்லாத்தையும் சேர்த்து அவங்க தனியாக செப்பரேட்டாக வச்சுக்க முடியாத ஒரு இதாக இருந்துச்சா, சரி, அவங்களும் தனியாக வாங்கி கொடுத்துட்டு அவங்க கூட்டிக்கிறதுக்கு வச்சுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு தான் வாங்க வந்தோம். அவங்க வந்து சின்ன பீரோலாம் இருந்தால் போதும்னு சொன்னாங்க. ஓகே, வுட்டில் வாங்கலாமா ஸ்டீலில் வாங்கலாமா ஒரு ஐடியா ஓடிட்டே இருந்தது. நிறைய இருந்தது வெரைட்டிஸு. இருந்தாலும் அம்மாவுக்கு வந்து ஸ்டீல் பீரோவில் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அது கோத்ரேஜ் கம்பெனி தான். அவங்களுக்கு அதான் பிடிக்கும், அதுதான் நீடிச்சு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னா அதிலே ஒரு பீரோல் வாங்கியாச்சு. இப்போ பக்கத்துலேயே ப்ரெஸ்டீஜ் ஷோரூம் ஒன்று இருந்துச்சு. சரி, அங்கே போய் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வருவோம், ஏதாவது நியூவாக வந்திருக்கா அப்படின்ட்டு. நம்ம உள்ள போனாலே நம்மளுக்கு குக்கர் தான் ஃபஸ்ட்டு நம்மள இழுக்கும். என்கிட்ட குக்கர் ப்ரெஸ்டீஜ் குக்கர் தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் இன்னொரு குக்கர் வாங்கலாமா அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் இருந்தேன். ஏன்னா அது ரொம்ப லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. கேஸ்கட் என்ன தான் புதுசு புதுசாக மாற்றினாலும் திருப்பி தண்ணி வந்து நம்ம வெயிட்டு போகிறதுக்கு முன்னாடி எல்லா தண்ணியும் வெளியில் வர ஆரம்பிச்சது. சரி, ஒரு குக்கர் ஒன்று வாங்கிடலாம் அப்படின்ட்டு ஐடியாவில் போனால் அங்கே ரேட்டு வந்து நம்ம வாங்குற அளவில் இல்லை, ரொம்ப கூட இருந்துச்சு. சரின்னா அப்புறமே என்னோடய மைண்டு மாறிடுச்சு. நம்ம குக்கர் இருக்கிற குக்கர் போதும், நம்ம ஏதாவது ப்ரெஷர் பேன் அந்த மாதிரி கடாய் அந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னா அப்புறம் அவங்க சொன்னாங்க ஒரு காம்போ ஆஃபர் இருக்குது அப்படின்னாங்க. இந்த கடாய், அந்த பேனும், அந்த பால் பாத்திரம் மாதிரி இது மூணும் வந்து ஒரு காம்போ ஆஃபர். இது மூணையும் வந்து நீங்கள் டிஸ்கவுண்ட் இல்லாமல் வாங்கினாக்க அந்த 5 லிட்டர் குக்கர் ஒன்று ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து இதை மூணு மட்டும் டிஸ்கவுண்ட்டில் மட்டும் வாங்கிக்கலாம். நாங்கள் எனக்கு குக்கர் வாங்குற ஐடியாவே போயிடுச்சா, அதனால் அந்த மூணு மட்டும் வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருந்தது. இது மூணும் பார்த்தீங்கன்னா 2500 ரூபா, 80 ரூபா கம்மின்னு வச்சுக்கோங்க. நல்லா வெயிட்டாகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது. 2 லிட்டோட சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. சரின்னா அதையும் வாங்கியாச்சு. பாப்பா பார்த்தீங்களா ஒரு இடத்துல நிற்காம ஓடிட்டே இருந்தா. எனக்கு என்ன பயம்னா அங்கே டிஸ்பிளேல நிறையா கிளாஸ் லிட்டு போட்டு கடாயெல்லாம் வச்சுருந்தாங்க. அதை தள்ளி விட்டுறாலோ என்னமோன்ட்டு அதே மைண்டு டென்ஷனாக இருந்தது. கடகடன்னு வாங்கிட்டு கடையை விட்டு வெளியில் வந்தால் போதும்னு ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் அதெல்லாம் பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு சரி சாப்பிட்டு போயிடலாம்ட்டு அப்புறம் A2B போனோம். அங்கேயும் பாருங்க முன்னாடி ஓடிட்டே இருப்பா பாப்பா, ஒரு இடத்துல உட்காரவே மாட்டான். அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அந்த கிளாஸை தொட்டுட்டு அவளை முத கை கழுவி ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுக்கே எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்பயும் பாருங்க சால்ட்டு இந்த பேப்பர்லாம் வச்சிருப்பாங்களா, அதை எடுத்து கீழே கொட்டிட்டா. உப்பு சால்ட்டெல்லாம் கீழே கொட்டிருச்சு. அப்புறம் ஒன்றும் சொல்லலை அவங்க எல்லாரும். அப்புறம் பாப்பா திட்ட ஆரம்பிச்சிட்டோமா. பாப்பா வந்து அவங்களே ஒன்றும் சொல்ல, நீங்கள் ஏன் எல்லாரும் என்னை திட்டுறீங்க அப்படின்ட்டு எல்லாரும் மேலேயும் கோபமாக இருந்தா. அப்புறம் நாங்கள் பரோட்டா ஆர்டர் போட்டிருந்தோமா, அது வந்துருச்சு. அப்புறம் அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் தோசை ஆளுக்கு ஒன்று வாங்கி சாப்பிட்டுட்டு, நான் கடைக்குன்னு போனால் சாப்பிட்றனோ இல்லையோ ஒரு காஃபி குடிச்சிருவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் காஃபி, நல்லா சூடாக. ஏன்னா நம்ம வந்து 4 மணிக்கெலாம் விட்டுட்டு கிளம்புனதுனால நான் காஃபி கூட போட்டு குடிக்காம தான் கிளம்புனோம். அதனால் மொதல் எப்படா காஃபி குடிப்போம்னு ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு நல்லா சுட சுட காஃபியை குடித்தேன்.
வீட்டுக்கு வந்தோடனே பாப்பாவுக்கு வந்து அவளுக்கு வாங்கின பவுச்சு, கலரிங் புக்கு எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தா. தம்பி ஒரு பால் மட்டும் வாங்கிக்கிட்டான். அவள் எப்போவுமே டாய்ஸ் தான் கேட்பான். அந்த நான் டாய்ஸ் வாங்கி கொடுக்கக்கூடாது, ஏன்னா குவார்டர்லி லீவு வீட்டில் தானே இருக்கா. சரி, அதுக்கு பிரயோஜனமாக கலரிங் புக்கெலாம் வாங்கி கொடுத்தா பாப்பா வந்து ஆக்சுவலாக நல்லா கலர் பண்ணுவாள். அதனால கலரிங் புக் வாங்கி கொடுத்துட்டேன். அவளுக்கு அதான் பிடிச்சிருந்துச்சு டாய்ஸை விட. பவுச் வந்து அவளோடதே வீணாக போயிடுச்சு அப்படின்னால ஒன்று வாங்கி கொடுத்தேன். அதை வந்து எல்லாம் வந்தோடனே ஓப்பன் பண்ணி பார்க்கறதுல அவளுக்கு ஒரு சந்தோஷம். இந்த பாட்டில் வந்து நாங்கள் பீரோ வாங்கினோம் இல்லையா, அதுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்தாங்க. நல்லா இருந்தது. பிஜிஎன் கம்பெனிலேருந்து ஸ்டீல் வாட்டர் பாட்டில் தான், சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க பசங்க. டிவி பார்த்துட்டு கீழே இதை பிரித்து பார்த்துடுவோம், ஏன்னா பாப்பா வச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணவே முடியாது. நான் தான் திறப்பேன், நான் தான் திறப்பேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஃப்ரீயாக பார்க்கவே விட மாட்டான். அவளுக்கு பயந்துட்டு ஒன்று ஒன்றையும் செய்ய வேண்டியதாக இருக்கும். தண்ணி ஊற்றுதுன்னு சொன்னேன்ல, அதுக்காக 2 கேஸ்கட் வாங்கி போட்டேன் இந்த குக்கருக்கு. எப்போவுமே நம்ம வாங்கின உடனே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடணும், அதில் கிராக் இருக்கா, எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறது நல்லது. ஆக்சுவலாக அங்கேயே நாங்கள் செக் பண்ணிட்டோம். இருந்தாலும் வீட்லேயும் ஒரு தடவை வந்து பார்த்துட்டோம்னா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணிவிட்டு எல்லாம் திருப்பியும் பேக் பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.